உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சு. இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர் நேற்றைய தினம் முடிவடைந்து அதில் ஈரான் ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருக்கு. ஸோ இந்த வெற்றியின் மூலம் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பேரிடியை இறக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த வெற்றி எப்படி ஈட்டப்பட்டது அப்படிங்கிற அந்த பதிமூணு நாள் போருடைய சுருக்கமான சில விஷயங்களை குறித்து இந்த காணொலியில் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து இருபது மாதங்கள் ஆயிருச்சு. இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் தொடர்படியாக நடந்த இந்த போரில் ஈரான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கு. ஸோ இந்த வெற்றியை இன்னைக்கு ஈரானில் இருக்கக்கூடிய தெஹ்ரான் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெவல்யூஷன் ஸ்கொயர் சதுக்கத்தின் முன்னாடி மக்கள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த போரில் இறந்த தியாகிகளுடைய உடல்களுக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது உயர்மட்ட தியாகிகள், ஐஆர்ஜிசியுடைய தலைவர்கள், இன்னும் அல் குத்ஸ் பிரிகேட்டுடைய தலைவர்கள் என்று உயர்மட்ட தலைவர்கள், அணு ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் உட்பட பதினைந்திலிருந்து இருபது நபர்கள் உயர்மட்ட தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வெகுஜன மக்கள் ஆறுநூறு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் பச்சிளம் குழந்தைகளும் உட்பட காணப்படுகிறது. ஸோ இவ்வளோ பெரிய உயிரிழப்பை வந்து இன்னைக்கு ஈரான் சந்திச்சிருக்கு. ஆனால் இந்த உயிரிழப்பிற்கு பதிலடியாக இஸ்ரேலுக்கு பல அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஜனாசா தொழுகைகள், நினைவு நாள் அந்த கூடங்கள் எல்லாமே நக நிகழ்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நிறைவான நிகழ்ச்சியை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த தியாகம் என்பது அவங்களுக்கு பழக்கப்பட்டது. ட்ரம்ப்புடைய ஆசை என்ன இருந்துச்சுன்னா, இந்த போரின் வழியாக ஆயத்துல்லா கொமேனி அடிபணிஞ்சிருவார், சரணடைஞ்சிருவார், மன்னிப்பு கேட்டுருவார், வெள்ளக்கூடிய காட்டிடுவார் அப்படின்லாம் கற்பனை பண்ணிட்டு இருந்தார் ட்ரம்ப். ஆனால் அதற்கெல்லாம் துளியும் இட இடம் கொடுக்கல. இந்த பாரசீக வழித்தோன்றர்களில் வந்து இஸ்லாத்தை உறுதியாக பின்பற்றி பல்வேறு தியாகிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய இந்த ஈரான் மக்கள். அப்போ ஈரானை பொறுத்தவரை இன்று உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களில் ஒரு சிறந்த போராளி குழுவாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி தனது நிலைநாட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைன்னு பின்னாடி பல பேர் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் அது அக்கீதாவை கொடுத்து பேசுவீங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தூக்கி அப்படி வச்சிருங்க. அதெல்லாம் பின்பு பார்ப்போம். செயல்முறையில் இன்னைக்கு அல் அக்ஸாவை விடுவிப்பதற்கு விடு விடுதலை செய்வதற்காக யார் களத்தில் முன்னாடி நிற்கிறா?
ஈரானுடைய போராளிகள் தான். தியாகிகளாக யார் நிற்கிறா? ஈரானிய மக்கள் தான். அப்போ நிச்சயமாக ஈரானுக்கு நிச்சயமாக நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அவர்கள் சக சகோதரர்கள், சக முஸ்லீமாகவே நாம் பாவிக்க வேண்டும். இதுதான் நமது உயர்வான எண்ணமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் ஈரானுக்கு கிடைத்த இந்த வெற்றி சும்மா கிடைக்கல. ஈரான் அந்தளவு துல்லியமாக ஒவ்வொரு விஷயங்களையும் கையாண்டிருக்குது இந்த போரில். முதல் கட்டமாக ஈரான் எதிர்பார்த்தது இஸ்ரேல் எப்படியும் நம்மளை அடிக்க தான் போகுது, ஏன்னா நம்ம அமெரிக்கா கூட நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையில் உடன்பட மாட்டோம். அப்போ இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் எதை நோக்கி இருக்கும்னு அவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் வந்து ப்ரெ ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக ஈரான்ட அணு ஆயுதமே இல்லைன்னு தெரிந்து கூட நெத்தன்யாகு தொடர்ந்து ஈரான்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு பரப்பிட்டு இருந்தார். ஸோ இந்த போரை முன்னெடுக்கக்கூடிய சமயத்தில் கூட எங்களை அழிப்பதற்காக ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிச்சிருச்சு, பத்து பதினைந்து நாள் எங்கள்கிட்ட எங்கள் மேலே தாக்குதல் நடத்த போகுது, அதோடைய பாதுகாப்புக்காகத்தான் இந்த தாக்குதலை முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இந்த போரை பதிமூணு நாட்களாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்னைக்கு என்ன சொல்லி முடிச்சிருக்கு? நாங்கள் ஒரு வழியாக ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்களை தாக்குதல் நடத்தி அழிச்சிட்டோம், இனிமேல் எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ உண்மையாகவே அணு ஆயுதம் இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. அப்போ இவர்கள் நடத்தினத டிராமா நாடகத்தில் இவர்கள் எதை இலக்காக வைத்து தா டார்கெட் பண்ணி அடித்தாங்கன்னா உண்மையாகவே அணு ஆயுதம் கிடையாது, அணு உலை அவங்கள்ட்ட இருக்குது. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அறுபது சதவீதத்துக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் ரெக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபது தான். ஒரு நாடு இருபது வச்சுக்கலாம், ஏன்னா அந்த இருபது வச்சு தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் எல்லாமே செய்யலாம். அப்போ அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு டன் அளவிலான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குது. இதை வைத்து பத்து அணுகுண்டுகள் தயாரிக்க முடியும்னு சொல்லக்கூடிய கதைகள் அவங்க சொன்னால் கூட இவர்கள் வைத்திருக்கக்கூடிய யுரேனியத்தின் வழியாக ஈரான் ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது, பெரிய ஆய்வுக்கு உள்ளாக போகுது. அந்த ஆய்வு என்பது அந்த ஈரானை அடுத்த கட்டத்துக்கு பொருளாதார அளவில் எடுக்க போகுது. வெறும் எண்ணெய் வளம் மட்டும் கிடையாது, எங்கள்கிட்ட அடுத்த வளமும் இருக்குது அப்படி நிரூபிக்கக்கூடிய இடத்தை நோக்கி போகுது. உலகத்திலே தலை சிறந்த கதிர்வீச்சு மையங்கள் அங்கே வச்சுருக்காங்க. கதிர்வீச்சு மையம் என்பது மருத்துவத்துறையில் பயன்படுத்தக்கூடிய, நாம் எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்ரே இருக்குல்ல, எக்ஸ்ரே இது போன்ற இசிஜி இது போன்ற துறைகளில் இது மாதிரி பயன்படுத்தப்படும் கதிர்வீச்சுகள். இதை தாண்டி அடுத்து புற்றுநோய்க்கான சிகிச்சை மையங்களை உருவாக்கணும் அப்படின்னு பலகட்ட ஆய்வுகளில் ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இத்தகைய ஆய்வுகளை இதை செய்யக்கூடாது, வளரக்கூடாது மத்திய கிழக்கில் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் இன்றைக்கி அந்த டார்கெட் பண்ணி அடித்தாங்க. குறிப்பாக மூன்று இடங்கள் உங்களுக்கு தெரியும், ஃபோர்டோ தெரியும், அதே போல் நட்டாசா, இஸ்பஹான். இந்த மூன்று இடங்களில் ஃபோர்டோ, இந்த ஃபோர்டோவில் தான் செறிவூட்டப்பட்ட அணியன் அரு யுரேனியம் அதிகமாக நிலத்துக்கு அடியில் எண்பதுலேருந்து நூறு மீட்டருக்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு அது மேலே தாக்குதல் நடந்துச்சு. ஆனால் விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா அழிவை அவங்களால ஏற்படுத்த முடியல. மேல்மட்டமாக ஏற்பட்ட மின்கசிவு சில சில விஷயங்கள் அங்கே வந்து பாதகமாச்சு, அழிஞ்சிச்சு. அது இன்னும் சில மாதங்களில் அது சரி செய்யப்படும். ஆனால் நிலத்துக்கு அடியில் எந்த கட்டமைப்பும் அங்கே உடைக்கப்படலை. செயற்கை செயற்கைக்கோள் புகைப்படங்கள் எல்லாமே வெளிப்படையாக இன்னைக்கு வெளியாகி நியூயார்க் டைம்ஸ் எழுதுது, அமெரிக்கா எந்த விதத்திலும் அவங்களுடைய தளங்களை அழிக்கலை.
மாறாக அவங்க இந்த தாக்குதலுக்கு முன்னாடியே சேஃப்டியாக அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை வேறு இடத்துக்கு கடத்திட்டாங்க அப்படிங்கிற தகவலையும் கொடுக்குது. அப்போ இதன் வழியாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக தனது செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை மக்களுடைய நலனுக்காக பயன்பாட்டுக்காக அதை வச்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அப்போ ஆயுதங்களை பொறுத்தவரை அமெரிக்கா இஸ்ரேலை மிஞ்சக்கூடிய ஆயுதங்கள் தன் கைவசம் இருக்குது. அந்த ஆயுதங்கள் எல்லாமே குறிப்பாக வெகுஜன மக்களை கொள்வதற்கான ஆயுதங்கள் இல்லை. அந்த ஆயுதங்கள் இஸ்ரேலுடைய நாசகரமான வேலையுடைய கட்டமைப்புகளை உடைச்சு அழிக்கணும் அப்படிங்கிற டார்கெட்டில் தான் அதை வச்சு அடிச்சிச்சு அடித்து முடிச்சு இன்னைக்கு பெரிய பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கு. கடந்த இருபது மாதங்களாக Al Qassam Brigade, Al Quds Brigade என்ற பல பிரிகேட்டர்கள் எல்லாமே காசாவில் நடத்தின தாக்குதல் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பன்மடங்காக இந்த பதிமூணு நாளில் இஸ்ரேலுக்கு ஈரான் ஏற்படுத்தியிருக்கு. இதில் முக்கியமாக இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள், உளவு தளங்கள், மின்சார கட்டமைப்புகள், இன்னும் பல இடங்களை எல்லாம் காலி பண்ணியிருக்கு, அறிவியல் கூடங்கள். அப்போ முக்கியமாக எந்தெந்த தாக்குதலுக்கு அவங்க பயன்படுத்தினாங்களோ அதை இன்னைக்கு டெமாலிஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. பல மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டிருக்குது, பங்குச்சந்தை அழிஞ்சிருக்குது, இன்னும் பல கட்ட அடிப்படையில் பின்தங்கியிருக்கு. இது சரி செய்யவே பத்து இருபது ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிற நிலைமை மாறி இருக்கு. இதை தாண்டி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள்லாம் இஸ்ரேலை விட்டு படகுகள் வழியாக தப்பித்து பல்வேறு நாடுகளுக்கு போகிறாங்க. இதில் ஒரு துரோக நாடு இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. என்ன நாடு? எகிப்து. ஆல்ரெடி எகிப்துக்கு எப்படியாவது காசா மக்களை விரட்டணும், இல்லை ஜோர்டானுக்கு விரட்டணும் அப்படிங்கிறதான் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய கணக்காக இருந்துச்சு. இஸ்ரேல் இனப்படுகொலையில் இருந்துச்சு. அமெரிக்கா என்ன சொல்லுச்சு, கொலை செஞ்சு நாம ஏன்பா பெரிய அளவில் சர்ச்சைக்கு உள்ளாகணும், மக்களெல்லாம் அடித்து விரட்டி எகிப்துக்கு தாட்டிடலாம்னு சொல்லிட்டு ரஃபா எல்லை வழியாக வெளியே தாட்ட முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் அது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஏன்? ரஃபாவில் மக்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நான் கொல்லுவையா கொண்டுட்டு போ, ஆனால் இந்த நிலத்தை விட்டு போக மாட்டேன், ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இன்னைக்கு இறைவனுடைய நாட்டம் பாருங்க என்ன நிலைமைன்னு. இதே ஜியோனிச செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள்லாம் எகிப்துக்குள்ளே போயிட்டாங்க. இங்கிட்ட எகிப்து சினாய் தீப தீபகற்பம் வருது, இங்கிட்டு ஹைல கோலன் ஹைலைட்ஸ் வருது. ஜோர்டானை ஒட்டி கோலன் ஹைலைட்ஸ்லாம் இஸ்ரேலுக்கு சொந்தமானதாக வரும். இங்கிட்டு எகிப்துக்கு முன்னாடி சினாய் தீபகற்பம் வரும். ஸோ இந்த இரண்டு இடங்கள்ல இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜியோனிச தீவிரவாதிகள், செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் உள்ளே போயிட்டாங்க, எல்லை தாண்டி போயிட்டாங்க. இதுக்கு எகிப்து அப்ஜெக்ஷனே சொல்லலை. ஏன்? அமெரிக்காட்ட பல மில்லியன் டாலர் கடன் வாங்கி வச்சிருக்கு, அதை கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கு. உலகத்தில் இந்த பொருளாதார வீழ்ச்சி, அதாவது இந்த வரி வருவாய் ஏத்தனார்ல ட்ரம்ப், அதில் வரி விலக்கு குறைவாக கொடுக்கப்பட்ட நாடு எதுனா எகிப்து தான். அந்த அளவு விலக்கு கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட எகிப்து இன்னைக்கு அப்ஜெக்ஷனே சொல்லாமல் இன்னைக்கு இஸ்ரேலுடைய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள்லாம் நிலத்துக்குள்ளே விட்டுட்டு இருக்கு. இது பெரிய அச்சுறுத்தலாக எகிப்துக்கு இருக்குது. சில நபர்கள் ஒரு சுற்றுலா பயணியை போல் இங்கே டெம்பரரியாக இருந்துட்டு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸு இல்லை வேறு நாடுகளுக்கு போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கேயே டென்ட் போட்டு அமர்ந்துட்டாங்கன்னா என் நாடு போயிருமே அப்படின்னு எகிப்து இன்னைக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கு. எகிப்துடைய இராணுவமோ உளவு பிரிவோ என்னமே ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது. இதை விட என்ன விஷயம்னா, ஐடிஎஃப் உடைய துருப்புக்கள், உளவு மொசாத் மற்றும் உளவுத்துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாமே இன்றைக்கி எகிப்தில் இருக்கிறாங்க, இந்த மக்களுக்கு பாதுகாப்புங்கிற பேரில். அப்போ கூடிய விரைவில் எகிப்தை கூடி இவங்க முழுங்கலாம். எகிப்தில் ஒரு புதிய அமைப்புகளை உருவாக்கி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எகிப்தை கூடி கொண்டு வரலாம். இன்றைக்கி அந்த லெவலுக்கு இன்றைக்கி போயிட்டு இருக்குது. எகிப்தில் ஒரு நிலப்பரப்பை உருவாக்கணும்ல, அப்போ ஜி திட்டமிட்டு கூடி செய்யப்படலாம். ஜியோஸ் ஜியோனிச தீவிரவாதிகள் எகிப்துக்கு வேண்டுமென்றே அனுப்பி அந்த நிலத்தை அப அபகரிப்பதற்கான வேலையை கூட இன்னைக்கு செய்யலாம். ஸோ இந்த அளவு நிலைமை என்பது இன்னைக்கு எகிப்தில் போயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அப்போ இந்த போரில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் கூட ஒரு பெரிய அழிவை இஸ்ரேலுக்கு ஈரான் கொடுத்துருக்கு. ஆனால் இதில் சிண்டு முடியக்கூடிய வேலையும் அமெரிக்கா இஸ்ரேல் பார்த்துச்சு. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு நடத்தின தாக்குதலுக்கு எதிராக இவங்க கொடுத்த தாக்குதல் எங்கன்னு கேட்டிங்கன்னா கத்தாரில். கத்தார், அதே போல் ஈராக், பஹ்ரைன். ஸோ இந்த மூன்று நாடுகளில் கத்தாருக்கு வலுவான தாக்குதல் கொடுத்தாங்க. ஏன்னா கத்தாரில் வந்து அல் உதைத் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையம் இருந்துச்சு. ஒரு பத்தாயிரம் துருப்புக்கள், அமெரிக்க துருப்புக்கள் இருக்கிறாங்க. முப்பத்தைந்து ஹெக்டேர் அளவிலான ஒரு பெரிய நிலப்பரப்பு. அங்கிருந்து தான் மத்திய கிழக்கில் பல்வேறு நாசகரமான வேலையை அமெரிக்கா இஸ்ரேல்லாம் இந்த இடத்த வச்சு செஞ்சிட்ருக்கு. ஸோ அந்த இடத்தின் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் முன்கூட்டிய செய்தியை ஈரான் கத்தாருக்கு கொடுத்துருச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் கசம் சுலைமானியுடைய படுகொலை சமயத்தில் இதே போல் ஈராக்கில் வந்து அந்த பேஸ், அமெரிக்க பேஸ் நிலையங்களை தாக்குறதுக்கு முன்னாடியே ஈராக்குடைய தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி தான் தாக்குதல் நடத்தினாங்க. அதே போல் இஸ்லாமிய நீதியின் அடிப்படையில் முன்கூட்டிய தகவல் வந்து கத்தாருடைய தலைவர் அல்தானிக்கு கொடுக்கப்படுகிறது. தெரிந்த நிலையில் அது தாக்குதல் நடத்துகிறது. ஒரு உயிர் சேதம் கிடையாது, அழிவு என்பது அமெரிக்க பேஸ் நிலையத்துக்கு. ஸோ இது நடந்த பின்னாடி கத்தார் என்ன ஆகுதுன்னா சற்று கோபமாகி, நீ என்னை அடிச்சிட்டே நான் உன்னை அடிப்பேன், இது எனது உரிமையாக இருக்குன்னு சொல்லுது. ஸோ அந்த சமயத்தில் அமெரிக்காவும் தூண்டி விடுது, ஏ கத்தார் நீ ஈரான் அடி, அடித்து கிளப்பு, சகோதரன் தானே சொல்லிட்டு இருந்தேன், உன்னையும் அடிச்சிட்டான் பாரு. ஆனால் தாக்குதல் நடத்தி மறுகணமே ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஃபோன் பண்ணுறாரு கத்தாருக்கு. ஃபோன் பண்ணி, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் பர்டிகுலர் அமெரிக்க பேஸ் நிலையத்தை தான் அடிச்சிருக்கோம், உங்களது மண்ணை அழிக்கணும், மக்களை அழிக்கணும், உங்களை அழிக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது, நாம் எல்லாம் சகோதரர்கள் என்ற உணர்வோடு தான் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துச்சு. கத்தாரில் இஸ்லாமிய நாடு என்று மார்தட்டி கொள்வதில் அர்த்தமே கிடையாது. ஏனென்றால் இன்னைக்கு ஜியோனிச தீவிரவாதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் வழிவகை செய்திருக்கு இந்த கத்தார். ஸோ இந்த நிலையில தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஈரான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கு. முதல் முதலாக தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் இஸ்ரேல் இதற்கு வைத்த பேர் என்ன, ரேசிங் லைன். ரேசிங் லைன்னு சொல்லக்கூடாது, ரேசிங் கேட். இது ஒரு பூனை போல பதுங்கி தான் இருந்து இன்னைக்கு பயந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இதற்கு எதிராக ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ என்ற அடிப்படையில் தான் தனது ஆப்ரேஷனை ஈரான் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அமெரிக்காவுக்கு எதிரான அந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னா ஆப்ரேஷன் பஷாரத் அல் ஃபத்தாஹ் என்று வச்சுருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ இந்த தாக்குதலில் நிச்சயமாக ஈரானுக்கு பேர் இழப்பு தான். என்ன இழப்புன்னா தலைவர்களுடைய இழப்பு. தலைவர்களுடைய இழப்பு என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா உயிருக்கு அஞ்சாமல் இன்னைக்கு தலைவர்கள் களத்தில் நின்று இறந்துருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலில் தலைவர்கள் இறக்கலை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஃப்ரண்ட் லைனில் ஒரு தலைவன் யார் நின்று உயிரை தியாகம் செய்கிறானோ அந்த நாடு தான் சிறந்த நாடு. அப்போ இஸ்ரேலுடைய தலைவர்கள் எங்கே போனாங்க? பங்கர் பஸ்டரில் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. பதுங்கி ஒளிந்து அண்டர் கிரவுண்ட்லேருந்து மக்களை பணைய கைதியாக ஹியூமன் ஷீல்டாக வச்சு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அவங்க சேஃபாக தான் ஒரு இடத்துல இருந்தாங்க. ஆனால் இங்கு தலைவர்கள் இறந்திருக்கிறாங்க. ஆனால் போரில் நியாயமாக அடித்து ஒரு பெரிய சேதத்தை இஸ் ஈரானுக்கு இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. கட்டுமானங்கள் அழிச்சிருக்கு, அவங்களுடைய அனைத்து செக்டார்களையும் அழிச்சிருக்கு. அப்போ நிச்சயமாக இதுதான் வெற்றி. ரா நீங்கள் தலைவர்களை கொல்வது வெற்றி அல்ல, வெகுஜன மக்களை கொல்வது வெற்றி அல்ல. அதை தான் இஸ்ரேல் செஞ்சிருக்கு. ஆனால் இவர்கள் இராணுவ இலக்கு என்னவோ அதை நோக்கி தான் ஒரு போருடைய நீதியின் அடிப்படையில் ஈரான் போயிருக்கு. அதை தான் இன்னைக்கு ஈரான் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இறந்த ஜனாசாவுக்கு மரியாதை செலுத்தி அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். அவர்களும் ஷஹீதாக ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக ஈரானுக்கு கிடைத்த இந்த வெற்றி மேற்குலகை கதிகலங்க வச்சிருக்கு. ஈரான் எந்த கட்டத்திலையும் அடிபணியாது அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக இங்கே பதிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.